Hi friends, welcome to G P Samayal. இன்றைக்கி ஆட்டு ரத்த எப்படி ரத்த பொரியல் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, துருவிய தேங்காய், கொடமிளகா ஒன்று, கருவேப்பிலை, பச்சை மிளகா ஒரு மூணு, மிளகுத்தூள், சீரகத்தூள். இவ்வளோதான் தேவையான பொருள். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுக்கலாம். கொடமிளகா நீட் நீட்டாக வெட்டி வச்சு நீட் நீட்டாக வெட்டி போட்டுக்கலாம். போதுலாமா? சும்மா காரத்தை வச்சு ரெண்டு ரெண்டாக கிரிக்கலாம். ஆஹா, சூப்பராக இருக்குது. அடுத்தது நல்லா சின்ன சின்னதாக எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றினா போதும். கடுகு போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். உப்பு வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரத்தத்தில் உப்பு இருக்கும், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மிளகுத்தூளும் சின்ன சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வதங்கினோன்னே நம்ம ரத்தத்தை பிசைஞ்சு எடுத்து உள்ளே ஊற்றிடலாம். தண்ணி நல்லா சுத்தமாக வத்துற வரைக்கும் நல்லா கிண்டிட்டு நம்ம குடமிளகா சேர்த்துக்கலாம்.
நல்லா தண்ணி தண்ணி எதுவுமே இல்லாமல் நல்லா ட்ரை ஆனோடனே இப்போ தேங்காய் பூ போட்டு இறக்கிடலாம். ரத்த பொரியல் ரெடி. இது நல்லாயிருக்கும். இதுமாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க.